بسم الله. السلام عليكم ورحمة الله وتعالى وبركاته. அனஸ் மௌலானா, சவுண்ட் ரொம்ப கொஞ்சம் சவுண்ட். அனஸ் மௌலானா சவுண்டு. ஆ சரி. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما يخشى الله من عباده العلماء. وقال نبينا صلى الله عليه وسلم: العلماء هم ورثة الأنبياء. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. புனிதமிக்க இந்த மஜ்லிஸினுடைய தலைமையேற்றிருக்கக்கூடிய இப்பள்ளியினுடைய தலைவர் உள்ளிட்டு முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருமங்கலம் நகரத்தினுடைய அனைத்து பள்ளிவாசலுடைய தலைவர்கள், முக்கியஸ்தர்கள், ஜமாத்தார்கள், பாராட்டு பெறக்கூடிய மௌலவிகள், வந்திருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்கள், பொதுமக்கள் அனைவர்களையும் சிறப்பான ரமலானுடைய வரவேற்பு நிகழ்ச்சி என்பதோடு சேர்த்து இந்த சமூகத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களையும் வாழ்த்துவதற்காக வேண்டி நாம் கூடியிருக்கின்றோம். புனித ரமலானுடைய மாதத்தை குறித்து நாம் ஒன்றை தெரிந்து கொள்வதாக இருந்தால் ஹசரத் அவர்கள் அதனுடைய சட்டத்திட்டங்கள், சிறப்புகளை பற்றி சொல்வார்கள். ஒரு வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் அல்லாமா இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படி சொல்வார்கள்: தல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, லவ் கீல் அலி அஹ்லில் குபூர் தமன்னு, மரணித்து விட்ட கபூர்வாசிகளிடத்தில் போய் உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கிறதா என்று கேட்டால் தமன்னு, அவர்கள் ஆசைப்படுவார்கள், யௌமன் மின் ரமலான், ரமலானுடைய மாசத்துல ஒரு நாளை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதாக அவர்கள் ஆசைப்படுவார்கள். ரமலானுடைய மாதத்தினுடைய ஒரு நாள் அவர்களுக்கு, கபராளிகளுக்கு என்னென்ன தேவைகளோ என்னென்னவோ இருக்கும். ஆனால் அவர்கள் ஆசைப்படுவது ரமலானுடைய ஒரு நாளை நாங்கள் அடைந்து கொண்டால் போதும், அந்த நாளை நாங்கள் அமல் செய்தால் போதும். ஏனென்றால் அந்த நாளினுடைய சிறப்புகளும் அந்தஸ்தும் கௌரவமும் அதற்குண்டான நன்மைகளையும் அவர்கள் அறிந்ததின் காரணமாக அவர்கள் கேட்பார்கள், எங்களுக்கு ஒரு நாள் ரமலானில் இருந்து கிடைத்தால் போதும் என்பதாக. நாம் உறுதி ஏற்றுக்கொள்வோம். வரவேற்பதோடு நின்று விடாமல் அந்த ரமலானை பயன்படுத்திக் கொள்வதற்குண்டான எல்லா வகையான உள்ளம் சார்ந்த நீயத்துகளும் உறுதியான எண்ணங்களும் அமல் சார்ந்த விஷயங்களும் அதுக்கு தோதுவான உடல் உடல் சார்ந்த ஆரோக்கியமான விஷயங்களையும் அதற்கு தோதுவாக வேலை பளுக்களை மாற்றி அமைத்துக் கொள்வதையும் அதற்கு தோதுவாக வேலையினுடைய நேரங்களை மாற்றி அமைத்துக் கொள்வதையும் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். ரமலானில் இப்படி செய்வதனால் நமக்கு எந்த நஷ்டமும் ஏற்பட்டுவிடப் போவது இல்லை. அப்படி செய்து கொண்டால் அதனுடைய பரக்கத்துகளை நாம் கண்டுகொள்ளலாம். இந்த செய்தியை முதலாவதாக சொல்லிவிட்டு வந்திருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்கள், எப்பொழுதுமே இந்த உம்மத் ரமலானை அடைகின்ற பொழுது ஒரு மகிழ்ச்சி அடையும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய உலமா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இரண்டு விதமான மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டே இருப்பார்கள். ரமலான் ஒவ்வொரு தனி மனதையும் தனி மனிதனையும் பரிசுத்தப்படுத்தி அவனை சிறந்த ஏற்றமிக்க மனிதனாக உருவாக்குவதற்காக வேண்டி ரமலான் வருகை தருவதை போன்று அந்த ரமலானில் சமுதாயத்தை சீர்திருத்தி அவர்களை பரிசுத்தப்படுத்தி அவர்களை ஏற்றம் செய்வதற்காக வேண்டி ஒவ்வொரு வருடம் கடைசி ரமலானுடைய அந்த இரு தொடக்குவதற்கு முன்பாக வருடத்தினுடைய கடைசியாக மதரசாக்களில் பட்டம் கொடுத்து ஹாஃபிதுகளும் ஆலிம்களும் உருவாகி கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி நூற்றுக்கணக்கான ஆலிம்கள் இந்த வருடமும் உருவாகி இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அப்படி அல்லாஹ் கொடுத்த சிறந்த மக்கள் தான் இந்த நான்கு நபர்கள். இன்னைக்கு படித்த மெத்த படித்தவர்களுடைய சிந்தனையினாலோ அல்லது பணம் காசுதான் உலகத்தின் முக்கியம் என்று நினைத்ததனுடைய விளைவோ என்னவோ, அல்லது உலமாக்களை குறித்துண்டான பார்வை சில இயக்கவாதிகளுடைய பேச்சுக்களினால் மாறி போனதோ என்னவோ, ஏதோ ஒரு நிலையில் ஒரு முசீபத், ஒரு ஆபத்து இந்த சமூகத்தில் எப்படி பீடிக்கப்பட்டிருக்கிறது என்றால், ஆலிம்களை குறித்துண்டான பார்வையும் அவர்கள் சொல்லை குறித்துண்டான அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்களை குறித்துண்டான பார்வையும் கொஞ்சம் தரம் தாழ்ந்து போய் இருப்பதை நாம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். இது பேராபத்து, இது பெரிய ஆபத்து, சும்மா சாதாரணமாக நாம் கடந்து விட முடியாது. ஏனென்றால் நீங்க எவ்வளவு பெரிய I A S, I A, I P S, I F S என்ன வேணாலும் B Com, B A, B L, M A, M Ed, MPhil என்ன வேணாலும் படிங்க. ஆனால் கால அல்லாஹு தஆலா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு உலகத்தில் எந்த கல்வியும் ஈடாக முடியாது. நீங்க என்னதான் சொல்லி கொடுத்தாலும் சரி, நீங்க என்னதான் குட்டிக்கரணம் போட்டு அதுதான் சரியானது அப்படின்னு சொன்னாலும் அதை குறித்து இந்த சொல்லுக்கு அது ஒரு காலத்திலும் ஈடாக முடியாது. ஏன்னா இது அல்லாஹுடைய சொல். அல்லாஹ் சொல்றான், இதை நான் சொல்லுகின்றேன். குர்ஆன் நான் ஓதியது என்னுடைய சொல், கலாமுல்லா. அதனால் தான் மற்ற வேதங்கள் எல்லாம் இறக்கப்பட்டது. கலாமுல்லா குர்ஆன் அல்லாஹ்வினால் ஓதப்பட்டது, அல்லாஹ்வுடைய சொல் என்பதாக சொல்லுகின்றோம். இதை ஓதியவர்கள் ஆலிம்கள், ஓதி மனனம் செய்தவர்கள் ஹாஃபில்கள். ஒவ்வொரு வீட்டிலும் ஹாஃபில்களும் ஆலிம்களும் உருவாக வேண்டும்.
பின்னப்பட்டிருக்கக்கூடிய சூழ்ச்சி வலை எப்படி இருக்கிறது என்றால், நம்மை அறியாமலே நாம் அதில் போய் சிக்கிக் கொள்கின்றோம். சிலந்தி வலையில் சிக்கிக் கொள்ளக்கூடிய பூச்சிகளை போன்று உலகளாவிய அளவில் சிக்கி சூழப்பட்டிருக்கக்கூடிய அந்த சூழ்ச்சி வலை எப்படி இருக்கிறது என்றால், இந்த முஸ்லிம்களை குர்ஆனும் அது சார்ந்த கல்வி சார்ந்த விஷயங்களை விட்டும் தூரமாக்க வேண்டும் என்பதைத்தான் உலகம் முழுவதும் சொல்லப்படுகிறது. நமக்கே தெரியாமல் இப்படி ஒரு சூழ்ச்சி வலை பின்னப்பட்டு அதில் நாமே தெரியாமலே போய் விழுந்து விடுகின்றோம். அதன் விளைவுதான் குர்ஆனுக்கும் நமக்கு பெரிய ஒரு நீண்ட கேப், நீண்ட தூரம் ஏற்பட்டு விடுகிறது. ஆலிம்கள், கற்றறிந்தவர்கள், ஹாஃபிதுகள், குர்ஆனை மனனம் செய்தவர்களை குறித்து முதல்ல இந்த சமூகம் பார்வை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர்கள் அல்லாஹுடைய வேதத்தை ஓதியவர்கள், அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான் என்பதை சாட்சி சொன்ன மக்கள். நான் சொல்லல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஷஹித் அல்லாஹ் அன்னஹு லா இலாஹ இல்லாஹு வல் மலாயிகத்து வ உலுல் இல்ம். அல்லாஹ் ஒருத்தன் இருக்கான்னு முதல்ல அவன் சாட்சி சொல்றான், நான் ஒருத்தன் இருக்கிறான்ப்பா அப்படிங்கிறான். வல் மலாயிகத்து, மலக்குமார்கள் சாட்சி சொல்றாங்க அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான். அடுத்து அல்லாஹ் சொல்றான் பாருங்க, உலுல் இல்ம், கல்வி கற்ற அறிஞர்கள் சாட்சி சொல்றாங்க அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கு சாட்சியாளர்கள் இந்த பூமியில் ஆலிம்கள். சும்மா இது பெருமைக்காண்டி தம்பட்டத்துக்காண்டிலாம் இல்ல, இதுதான் யதார்த்தமான நிலை. இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அல்லாஹ்வுடைய சொல் இதுதான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்வார்கள்? அல் உலமாஹும் வரசத்துல் அன்பியா, ஆலிம்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். இந்த உலகத்தில் தன்னை பின்பற்றக்கூடிய யாரை குறித்தும் எந்த நபியும் தன்னுடைய வாரிசு என்று சொல்லவில்லை. ஆலிம்களை, கற்றறிந்தவர்களை, இல்மை தெரிந்தவர்களை, குர்ஆன் ஹதீஸை படித்தவர்களை, அது சார்ந்த சட்டதிட்டங்களை படித்தவர்களை தான் நபி அவர்கள் தனது வாரிசு என்று உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள், பிரகடனப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சிறப்பை விட்டு வேறு என்னத்தை இந்த சமூகம் தேடிவிட முடியும்? ஒரு சொல் என்ன இருக்குன்னா, ஒரு சொல் எப்படி இருக்குன்னா, ஆலிம்கள் இந்த சமூகத்திற்கு சேவை ஆற்றக்கூடிய நிலையில் அவர்கள் தொய்வடைந்து போய்விட்டார்கள். ஆலிம்களால் இந்த சமூகம் என்ன என்ன கன்றுச்சு, என்ன பயனை அடைந்து கொண்டிருக்கிறது, என்ன பிரயோஜனம் பெற்றது? ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், ஒரு ஆலிம் அவர் தன்னை உயர்த்துவதோடு சேர்த்து இந்த சமூகத்தையும் உயர்த்தி கொண்டே இருக்கிறார். ஒரு ஆலிம் தன்னை உயர்த்துவதோடு சேர்த்து இந்த சமூகத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார். இது காலம் காலமாக ஒரு தனி மனித சமூகத்தினுடைய ஒரு தனி மனிதன் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு நாடு சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு குரும் குடும்பம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு ஊர் சார்ந்த விஷயமாக இருந்தாலும், ஒரு மஹல்லா சார்ந்த விஷயமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் ஆலிமுடைய அங்கு அவருடைய பங்கு இருக்குமேயானால் அங்கு எந்த விதமான பிரச்சனைகளும் குழப்பங்களும் இருக்காது என்பதுதான் ஹதீஸுடைய யதார்த்த நிலை. நாம் எல்லாம் அறிந்த ஒரு ஹதீஸ் தான். ஒரு மனிதன் பனி இஸ்ரவேலர்கள் காலத்தில், விரிவாக சொல்வதற்கில்லை, பனி இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் ஒரு மனிதன் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சுட்டான். ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டான், அவருக்கு கல்வி ஞானம் இல்லாத ஒரு ஆளு, நான் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சுட்டேன், எனக்கு பாவ மன்னிப்பு இருக்கா? அவரு சொன்னாரு, உனக்கு தொண்ணூத்தி ஒன்பது கொலையா, உனக்கு பாவ மன்னிப்பே கிடையாதுன்ட்டாரு. அவரையும் சேர்த்து கொன்னுட்டான், கொலை நூறு ஆயிருச்சு. ரசூல்லா இந்த ஹதீஸ் சொல்லும் போது சொல்லுவாங்க, அடுத்து ஒரு ஆலிம்கிட்ட போய் அந்த மனிதன் கேட்டான். அவங்க சொன்னாங்க, இந்த இட ஒரு ஆலிம் அவரு சொன்னாரு, இந்த இடத்துக்கு போ, அங்கு சில நன்மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள்ட்ட போய் அங்க இருந்து நீ தௌபா செய், அல்லாஹ் உன்னை மன்னிக்க கூடும். அவன் போனா, போன வழியிலேயே மரணம் வருகிறது. எந்த மலக்கு உயிரை வாங்குவது என்ற போட்டி நடக்கிறது. நல்லவர்களுடைய உயிரை வாங்கக்கூடிய மலக்கா, கெட்டவர்களுடைய உயிரை வாங்கக்கூடிய மலக்கா, போட்டி நடக்கிறது. அல்லாஹ் தீர்ப்பு சொல்லுகின்றான், ரெண்டு தூரத்தினுடைய அந்த டிஸ்டன்ஸ் அளந்து பார்த்துக்கங்க, எது பக்கமா போயிருக்கானோ அவங்க உயிரை எடுத்துக்கங்க, முடிஞ்சு போச்சு. பக்கம் நெருங்கிட்டான். எந்த எந்த இடம்? நல்லவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அந்த மனுஷன் இறங்கிட்டான். அவன் நல்லவனாக மரணித்தான். நூறு கொலை செஞ்சவன் அவன் திருந்தன்னு நினைச்சான். எங்க போனா? ஒரு ஆலிம்கிட்ட. இது ஹதீஸ்ல நாம் கண்கூடாக சமகாலத்தில் பார்த்த நிகழ்வுகள் கூட நமக்கு முன் உதாரணம். இந்தியா அடிமைப்பட்டு கிடந்த நேரத்தில் சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபடக்கூடிய சுதந்திர போராட்டத்தை முதல் முதலாவதாக ஆயிரத்தி எழுநூத்தி சொச்சத்தில் ஆரம்பித்த முஸ்லிம்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகுதானே சிப்பாய் கழகம் எல்லாம் தோன்றியது. அதற்கு முன்பாக சிராஜுதீன் தௌலானுடைய தலைமையில் பிளாசி போரில் இருந்து ஆரம்பித்த அந்த சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களுடைய நூறாண்டு பங்குகள், அதில் தலைமையாக இருந்தவர்கள் ஆலிம்கள் தானே. இன்னும் வரலாறு அது மறைக்க முடியாது. இன்னும் பள்ளிவாசல்களில் ஜும்மா மேடைகளிலும் ஆலிம்கள் பேசியதற்காக வேண்டி சுடப்பட்டு அந்த இரத்த கரை படிந்த பள்ளிவாசல் எல்லாம் இன்னைக்கும் இருக்குதானே. சுதந்திரத்திற்காக வேண்டி மூச்சு காற்றை கொடுப்பதற்கு மக்களை தயாரிப்பு செய்தவர்கள் ஆலிம்கள். ஒரு நாடு தான் அடிமைப்பட்டு கிடக்கின்றோம் என்பதற்காக வேண்டி தன்னிடம் படித்த மாணவர்களை, ஓதிய மாணவர்களை நீங்க இந்த அராஜக அரசுக்கு எதிராக இத்தாலி என்ற அந்த பெரிய முசோலினியுடைய அந்த ஹிட்லர் முசோலினுடைய அந்த நாசிசை அரசுக்கு எதிராக, அவர்களுக்கு எதிராக நீங்கள் போராடுங்கள் என்று அந்த மக்களை திருப்பி தூண்டிவிட்ட லிபியாவினுடைய உமர் முக்தார் அவர் ஒரு ஆலிம் தானே. காலை மாலை மதரசாக்கள் ஓதக்கூடிய பிள்ளைகளை மிகப்பெரிய வல்லரசாக இருந்த, அன்று நினைத்து கூட பார்க்க முடியாத இத்தாலியை எதிர்த்து லிபியா நின்றதென்றால் உமர் முக்தார் என்ற எண்பது வயசை கடந்த ஒரு ஆலிமினுடைய ஒற்றை ஆலிம், ஒன் மேன் ஆர்மி என்பதாக சொல்வார்களே, ஒற்றை ஆலிமாக இருந்து அவர்கள் அந்த அரசுக்கு எதிராக, இத்தாலிக்கு எதிராக, நாசிச படைக்கு எதிராக அவர்களை திரட்டினார்கள். இந்தியாவிலும் சரி, உலகளாவிய சரி அளவிலும் சரி, இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமியருடைய சமூகம் சார்ந்த விஷயங்களாக, அரசியல் சார்ந்த விஷயங்களாக, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களாக, அல்லது சமூகத்திற்கு ஏதாவது பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தீர்க்கக்கூடிய இடத்திலும் ஆலிம்கள் இருந்திருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய ஐம்பது வயதை கடந்தவர்கள், நாற்பத்தஞ்சு வயசை கடந்தவங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுகளில் ரொம்ப சூடான ஒரு நிலை ராஜீவ்காந்தியினுடைய பீரியடில். இன்னைக்கு பாபர் மசீது விஷயத்தில் தீர்ப்பு சொன்ன இதே சந்திரசூட்டு மாறி அன்னைக்கு ஒரு சந்திரசூட்டு இருந்தார் ஷாபானு வழக்கில். இஸ்லாத்தினுடைய ஷரியத்தின் சட்டம் என்ன? தலாக்கு விடப்பட்ட பெண், அதோடு கணவன் மனைவி என்ற உறவு முறிந்து விட்டது. அதற்கு பிறகு எந்த ஜீவனாம்சமும் கிடையாது. உச்ச நீதிமன்றத்தில் சந்திரசூட் சொன்னார், இல்ல அதெல்லாம் கிடையாது, தலாக்கு விடப்பட்ட பெண்களுக்கும் ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்பதாக சந்திரசூட் உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்றார். இந்தியா முழுவதும் ஆங்காங்கே போராட்டங்கள், ஷரியத்தை பாதுகாப்போம் என்ற போராட்டங்கள் ஆங்காங்கே தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் பாராளுமன்றத்தில் இந்தியா முஸ்லிம்களுடைய எம்பிக்கள் பேசுகின்றார்கள், பனாத்வாலா போன்றவர்கள் எல்லாம் பேசுகின்றார்கள். ராஜீவ்காந்தியினுடைய பெருடு மிருக பலம் என்று இன்னைக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு மார்தட்டி கொண்டிருந்தார்களே, இதை விட மிருக பலத்தோடு இருந்தவர் ராஜீவ்காந்தி. நானூறு எம்பிக்களுக்கு மேல வச்சிருந்தவர். அவருடைய ஷெட்யூல்டில் ரொம்ப பிஸியான ஆளு, அவர் பேசுறதுக்கு கூட டைம் இல்லாத ஆளு. இந்த நேரத்தில் இந்தியாவினுடைய மிக சிறந்த ஆலிமாக இருந்த அபுல் ஹசன் அலி நதுவி ரஹமஹுல்லாஹ் அலைஹி அவர்கள் ராஜீவ்காந்தி சொல்றாரு, இந்த சந்திரசூட் கொடுத்த இந்த தீர்ப்பு நான் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை நிறுத்துங்க, இதை மாத்தி சட்டம் மாத்தி எழுதுங்க, மாத்தி அரசமைப்பு சட்டத்தை மாத்துங்க, தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நிறுத்தணும்னா பார்லிமன்றத்துல பில் பார்லிமன்ற பாராளுமன்றத்துல பில் நிறைவேற்றணும், நீங்க சட்டம் நிறைவேற்றுங்க அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு கோரிக்கை வைக்கிறக்காண்டி ஆங்காங்க போராட்டங்கள் எல்லாம் நடக்குது. இந்த நேரத்தில் அபுல் ஹசன் அலி நதுவி ராஜீவ் காந்திட்ட பேசுறதுக்கு டைம் கேட்கிறார். ஒரு ஒற்றை மனிதராக ராஜீவ்காந்தி சொன்னாரு, எனக்கு டைம்லாம் கிடையாது, நான் எங்கேயும் நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், உங்ககிட்ட பேசுறதுக்கு டைம் இல்லை. அப்ப அபுல் ஹசன் அலி நத்வி சொன்னாங்களா, நீங்க பிரதமருடைய இல்லத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு போகக்கூடிய அந்த கேப் இருக்குல்ல, நீங்க கார்ல போவீங்க, அந்த டிஸ்டன்ஸ்ல ஒரு பத்து முப்பது நிமிஷம் இருபது நிமிஷம் இருக்கும். அந்த கார்ல உட்கார்ந்து நான் என்னுடைய எங்களுடைய சரியத்துடைய சட்டத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன், நான் சொல்லிடுறேன், நீங்க என்னன்னு முடிவெடுங்க. ராஜீவ்காந்தி சொன்னாராம், அந்த டைமும் வேற ஆளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு பிஸியான ஆளு. நான் வீட்டுல இருந்து பாராளுமன்றத்துக்கு போற வரைக்கும் உண்டான முப்பது நிமிடங்களும் வேற ஒரு ஆளுக்கு பேட்டி கொடுக்கறதுக்கான்னு நான் வச்சிருக்கேன். ஹலோ அபுல் ஹசன் அலி நத்வி விடல அவங்க. சரி பரவாயில்ல, நீங்க காரை விட்டு இறங்கி பாராளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்துக்குள்ள நடந்து போவீங்கல்ல, அங்க மூணு நிமிஷம் கேப் இருக்கு. இந்த மூணு நிமிஷத்துக்குள்ள நான் சரியத்துனா என்ன, மார்க்கம்னா என்ன, அல்லானா யாரு, எங்களுடைய சரியத்து ஏன் இவ்வளவு புனிதமானது, நாங்க ஏன் அதை உயிரா மதிக்கிறோம், நாங்க ஏன் அதை மாத்த விட மாட்டோம் அப்படிங்கிறத எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். மூணு நிமிஷம் ஒரு பிரதமர்கிட்ட, அவ்வளவு பிஸியான பிரதமர்கிட்ட, அவ்வளவு பலமிக்க பிரதமர்கிட்ட அபுல் ஹசன் அலி நத்வி போய் நிக்கிறாங்க. சரி மூணு நிமிஷம் அவர் கார்ல வந்து இறங்கி பாராளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்துக்குள் நடந்து போறதுக்குள்ள மூணு நிமிஷத்துல அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள் மார்க்கத்தை குறித்து பிரதமர் அவர்களுக்கு விளக்கிட்டாங்க. ராஜீவ்காந்தி பார்த்தாரு, மூணு நிமிஷம் பத்தாது. அப்புறம் அவரா சொன்னாரு, நீங்க வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு முப்பது நிமிஷம் டைம் கொடுக்குறேன். ராஜீவ்காந்தி முப்பது நிமிஷம் டைம் கொடுத்தார். அபுல் ஹசன் அலி நத்வி போனாங்க, போய் எல்லாத்தையும் விளக்கி சொன்னாங்க. சரியத்து சட்டத்தினுடைய இதை சொன்ன உடனே ராஜீவ்காந்தி சட்டம் இயற்றுறார், முஸ்லிம் உமன்ஸ் லா, ஷரியத்து சட்டமே அவங்களுக்கு போதுமானது. இந்த சந்திரசூட்டினுடைய அந்த சட்டத்தை நம்ம மாத்துறோம், அதை நிறுத்தி வைக்கிறோம், அதை உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு செல்லாது. அரசியல் அமைப்பு சாசன சட்டத்தில் நாங்க பார்லிமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றுகின்றோம். இப்படி நிறைவேற்றி இது என்னன்னா ஒரு அபுல் ஹசன் அலி நதுவிங்கிற அந்த ஒரு ஒற்றை ஆலிமினுடைய முப்பது நிமிஷ சந்திப்பு. இதற்கு பிறகு இப்படி ஒண்ணு நடந்துட்டா தான் நம்ம நூல் உள்ள ஆட்களுக்கு பொத்துக்கிட்டு வந்துருமே, நூல் போட்ட ஆளுகளுக்கு தான் என்னடா இப்படி ஆயிருச்சே அப்படின்ட்டு நூல் போட்ட ஆள்கள் எல்லாம் சேர்ந்து ராஜீவ்காந்திட்ட இதை எப்படியாவது கேட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதுக்கு ஒரு ஆளை தயாரிப்பிக்கிறாங்க. இந்தியாவுல இதை யார் இப்படி அந்த ஆளை மடக்கி கேட்கிற மாதிரி ஆளு தமிழ்நாட்டுல சோ தான், துக்ளக் பத்திரிக்கை தான். சோவை ரெடி பண்றாங்க. சோவை ரெடி பண்ணி சோ கேட்கிறாரு ராஜீவ்காந்திட்ட, நீங்க எனக்கு பேட்டி கொடுங்க.
அப்பவும் ராஜீவ்காந்தி சொன்னாரு, உங்களுக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, நான் வேணா டெல்லியில இருந்து தமிழ்நாடு வருவேன், அந்த தமிழ்நாடு வரும் பொழுது பிளேட்ல வச்சு நான் உங்களுக்கு பேட்டி கொடுத்துட்றேன். சோ டெல்லிக்கு போனாரு. டெல்லியில இருந்து வரும்போது தமிழ்நாடு வரும் பொழுது அந்த பேட்டி அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளில் இந்த ஷாபானு வழக்கு முடிவடைந்த நேரத்தில் துக்ளக் பத்திரிகையினோட அட்டைப்படம் ராஜீவ் காந்தி விமானத்தில் வைத்து பேட்டி அப்படிங்கிற அட்டைப்படத்தோட வந்தது. ராஜீவ் காந்தி சோ கேட்கிறாரு, நீங்க ஏன் இப்படி சட்டம் இயற்றுனீங்க? ராஜீவ் காந்தி சொன்னாரு, உலகத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான சட்டம் ஷரியத்து சட்டம் தான்ங்கிறது நான் விளங்கிக்கிட்டேன், நான் சட்டம் இயற்றுனேன். யார்? அபுல் ஹசன் அலி நதுவிங்கிற ஒற்றை ஆலிமுடைய ஒரு பெரும் முயற்சி. இன்னைக்கு நீங்க எப்படி வழங்கிடக்கூடாது அபுல் ஹசன் அலி நத்வி இல்லையன்ட்டு. அபுல் ஹசன் அலி நத்வி போன்றவர்களும் இருக்கிறார்கள், பாராளுமன்றமும் இருக்கிறது, நாடும் இருக்கிறது. ஆனா ராஜீவ் காந்திகள் தான் இல்லை, பிரச்சனை அங்கதான் இருக்கு. அதனால இன்னைக்கு ஆலிம்கள், இந்த சமூகம் ஆலிம்களுடைய பேச்சுக்களை கொஞ்சம் கொஞ்சமாக புறம் தள்ளி கொண்டிருக்கிறது என்பது பேர் ஆபத்து என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆலிம்களை இன்னைக்கு ஓரளவுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில் அந்த எந்த மாற்றம் இல்லை, மதிக்கிறாங்க, கண்ணியப்படுத்துறாங்க, அதுல எந்த மாற்றம் இல்லை. இன்னொரு கட்டமும் இருக்கு, ஆலிம்களுடைய பேச்சை நம்புறது. ஆலிம்களுக்கு கண்ணியம் கொடுக்கிறதுங்கிறது ஒண்ணு இருக்கு, ஆலிம்களுடைய பேச்சை நம்புதல்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு இந்த நம்பிக்கையில் இந்த சமூகம் குறைஞ்சு போச்சு. ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒண்ணு உள்ளத்துல ஓடி போய் ஆலிம்களுடைய, இமாம்களுடைய, ஜும்மாக்களுடைய பேச்சுக்களை குறைச்சிட்டதை நம்ம கேட்கிறத நம்புறத அவங்க குறைச்சிட்டாங்க. இது பெரிய ஆபத்துங்கிறத விளங்கிக்கோங்க. பள்ளிகளுடைய இமாம்கள், ஆலிம்கள் உருவாகக்கூடியவர்கள் உண்மையில் ஒண்ணுனா தெளிவாவே சொல்லிடுறேன், உங்களுடைய தனிப்பட்ட முன்னேற்றத்திலும் சமூகத்தினுடைய முன்னேற்றத்திலும் பொறாமை கண் கொண்டு பாராமல் உங்களை பாராட்டுகின்ற, நல்லா வரட்டும்னு ஆசைப்படுகிற ஒரு ஜீவன் உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய மனைவி மக்கள், உங்களுடைய பிள்ளைகள் என்றால் அந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய ஆலிமும் ஒருவர். இதை விளங்கிக்கிறனும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆலிம்களை சிறந்த ஆலிம்களாக, எப்படி அபுல் ஹசன் அலி நத்வி போன்றவர்கள் இந்த சமூகத்திற்கு ச- சேவையாற்றினார்களோ அதே போன்று ஆற்றக்கூடிய சிறந்த ஆலிம்களாகவும் உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.